வரல இல்ல, வராதுக்கு முன்னே வந்தா என்ன பண்ணும் கற்பனை செய்யறாரு. அதான் ஆண்டவர். நான் சொல்ற அற்புதம் நடக்காததுக்கு முன்னே கர்த்தர் அற்புதத்தை செய்யறத கற்பனையில பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு அற்புதம் நடக்கும் என்று சொல்லுகிறேன். கர்த்தர் சொல்லி செய்கிறவர், நினைத்ததை செய்கிறவர். இவருக்கு தெரியும், நான் ஆசீர்வதிச்சிட்டேன்ல, நான் உட்கார்ந்தாலும் நீ வாழ்ந்திருப்ப, உன் மேல பேசின ஆசீர்வாதம் உன்னை வாழ வைக்கும். The blessing that I gave, ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டேன்ல, என் வேலை முடிஞ்சு. நீ ஆரம்பத்திலிருந்து கர்த்தர் ஆசீர்வதிச்சுட்டே இருக்கிறார். எங்க இது ஃபர்ஸ்ட் தொடங்குனது? வாசிங்க, ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தை வாசிங்க.
பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசிர்வதித்தார்.
ம் தேவன் யாரை ஆசீர்வதிச்சாரு? ஆதாமையும் ஏவாளையும் கர்த்தர் என்ன பண்ணாராம்? மனுஷனுக்கு கர்த்தர் முதல்ல கொடுத்ததே ஆசீர்வாதம் தாங்க. ஆமா, இருபத்தி ஆறாம் வசனத்துல கர்த்தர் தம்முடைய கற்பனை திறனை சொல்றார். சி, நம்மளாம் யார் போல படைக்கப்பட்டிருக்கிறோம்? யாரை போல படைக்கப்பட்டிருக்கோம்? தேவனை போல படைக்கப்பட்டிருக்கோம். அவரை போல செயல்படுறது. தேவன் எப்படி செயல்படுறாருன்னு இதுல சொல்றான் பாருங்க. இருபத்தி ஆறாம் வசனம் பாருங்க. பின்பு தேவன் தம நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியையும் மனுஷனை உண்டாக்குவோமாக. இது வந்து ஒரு தாட், ஒரு எண்ணம். நம்ம நம்மளுடைய இமேஜ்ல நம்மளுடைய சாயல்ல மனுஷனை படைக்கலான்ற ஒரு தாட். அதுக்கு அடுத்தது வர்றதெல்லாம் அவருடைய இமேஜினேஷன், அவருடைய கற்பனை. எப்படி யோசிக்கிறாருன்னா, அவங்க என்ன பண்ணணும் தெரியுமா? சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊறும் சகல பிராணிகளையும் அவங்க என்ன பண்ணணும்? இப்ப இது வரைக்கும் மனுஷன் வந்துட்டானா வரலையா? இது வரைக்கும் வந்துட்டானா வரலையா? வரல இல்ல, வராதுக்கு முன்னே வந்தா என்ன பண்ணணும் கற்பனை செய்யறாரு. அதான் ஆண்டவர். நான் சொல்ற அற்புதம் நடக்காததுக்கு முன்னே கர்த்தர் அற்புதத்தை செய்யறத கற்பனையில பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு அற்புதம் நடக்கும் என்று சொல்லுகிறேன். கர்த்தர் சொல்லி செய்கிறவர், நினைத்ததை செய்கிறவர். இன்னும் மனுஷன் வரல, கர்த்தர் சிந்திக்கிறாரு, அந்த சமுத்திரம், ஆகாயத்து பறவைகள், சமுத்திரத்துல வாழ்றவைகள், ஊறுகிறவைகள், பூமி அனைத்தையும் அவங்க என்ன பண்ண போறாங்க? ஆள போறாங்க நினைக்கிறார். அதை சொல்லி ஆசீர்வதிக்கிறார். சோ கடைசி நாள் ஆறாம் நாள்ல கர்த்தர் மனுஷனை படைத்த போது மனுஷனை ஆசீர்வதித்து ஏழாம் நாள்ல என்ன பண்ணாராம்? ஆ? ஏழாம் நாள் என்ன பண்ணாரு? My God, எனக்கு புரியல. என்னங்க இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு படைச்சு விட்டு பாதியில விட்டு போய் உட்காந்துட்டாருன்னா அவன் என்ன பண்ணுவான்? அவனை உருவாக்குனீங்களே, அவனுக்கு என்ன? அதான் அவன் என்ன பண்ண போறான்? இனிதான் அவன் வாழ்க்கையை தொடங்கினான். தொடங்குறப்ப நீங்க போய் உட்காந்துக்கிட்டீங்கன்னா இவருக்கு தெரியும், நான் ஆசீர்வதிச்சிட்டேன்ல, நான் உட்கார்ந்தாலும் நீ வாழ்ந்திருப்ப, உன் மேல பேசின ஆசீர்வாதம் உன்னை வாழ வைக்கும். The blessing that I gave, ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டேன்ல, என் வேலை முடிஞ்சு. நீ நான் என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறேனோ, நான் பேசின ஆசீர்வாதம் அவன் வாழ்க்கையில அது நடப்பிக்கும். இன்னைக்கு நான் சொல்றேன், you are blessed.
நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். கர்த்தர் மனுஷனை ஆசீர்வதித்த உடனே இவர் ஓய்ந்திருக்கிறார். அது வரைக்கும் கர்த்தர் பேசிட்டு இருந்தாருங்க. இப்ப கர்த்தர் பேசல. இப்ப யார் பேசுறா தெரியுமா உங்களுக்கு? இப்ப ஆதாம் தான் பேசுறாரு. ஏன் கர்த்தர் மிருகங்களை கொண்டு வந்து ஆதாம் விட்டு பேர் வைக்க சொன்னாரு? கர்த்தர் வைக்கல. நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ மத்தவங்களை ஆசீர்வதிப்ப. ஆதாம் ஆசீர்வதிக்கிற வரைக்கும் கர்த்தருடைய வேலை. ஆதாம் ஆசீர்வதிச்சதுக்கு அப்புறம் இப்ப ஆசீர்வதிக்கிறது ஆதாமுடைய வேலை. நான் சொல்றேன், உங்களை ஆசீர்வதிச்சது கர்த்தர், அநேகர் ஆசீர்வதிக்க போறது நீங்க. உங்க மூலமா கர்த்தர் அநேகரை ஆசீர்வதிக்க போகிறார். You are going to be a channel of blessing. ஒரு ஆசீர்வாதத்தின் வாய்க்காலாய் நீங்கள் இருக்க போகிறீர்கள்.